அதோட பத்திரிகை செய்தி தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, சரிங்களா? என்னடா இது, அப்ளிகேஷன் ஃபீஸாக தெரியாத கட்டிட்டுமே, தேர்வு வைக்கிறாங்களா இல்லையா, பல்வேறு சிக்கலில் வேறு ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் போயின்னு இருக்குது, தெரியாமல் காசை போட்டு செலவு பண்ணிட்டு நம்ம உட்காந்து இருக்கிறோமா அப்படின்னு கேட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு பல்வேறு குழப்பங்களுக்கு இடையே எப்படா அப்ளிகேஷன் போட்டது, எப்படா தேர்வு வைக்க போகிறாங்க அப்படிங்கிற நண்பர்களுக்கு இது ஒரு உத்தேச தேதி வந்து டிஆர்பியிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு உத்தேச தேதி தான். இது யாருக்கு அப்படி சொல்லியிருக்காங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பார்க்கலாம் பத்திரிக்கையில் வந்திருக்கக்கூடிய பேப்பர் ஒன்றுக்கு பாருங்கள். இருபத்தஞ்சி ஆகஸ்ட் இருபத்தஞ்சிலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சிலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று தேதிகளில் தாள் ஒன்றுக்கு மட்டும் முதற்கட்டமாக தேர்வுகள் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது என்ற விவரம் தேர்வர்களுக்கு தெரியப்படுது. தேர்வு கால அட்டவணை அனுமதிச்சுட்டு அட்மிட் கார்டு வழங்கும் விவரம் ஆகஸ்ட் ரெண்டாவது வாரத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க பத்திரிகை செய்தி. இதுதான் முக்கியமான நண்பர்களே. என்னடா இது தெரியாமல் ஃபீஸை கட்டி போட்டோமே, எப்போ பரீட்சை வைக்க போகிறாங்க, என்ன எதுவுமே தெரியலையே, ஏற்கனவே பாஸ் பண்ணவங்களோட நிலமை இப்படி கிடக்குது, பத்து வருஷம் ஆகியும் போஸ்டிங் போடல, இந்த நிலமையில நாம் ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணி விண்ணப்பிச்சிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இதா பாருங்கள், உங்களுக்கு நாங்கள் வந்து உங்கள் கிட்ட காசை வாங்கினெலாம் ஏமாற்ற மாட்டோம், தேர்வு தேதி நாங்கள் வந்து உத்தேசமாக தெரிவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை டிஆர்பி சொல்லியிருக்கிறாங்க அந்த பத்திரிகை செய்தி தான், சரிங்களா? போராட தயாராக இருக்குங்க, வெற்றி பெறுங்க, சரிங்களா? கண்டிப்பாக கல்வி எக்காலத்துலேயும் கைவிடாது, சரிங்களா? நன்றி நண்பர்களே.